ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு ரொம்பவே ஸ்பெஷலான நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச Chota Bheem கார்ட்டூன் இருக்குல்ல, அதை அப்படியே மூவியா எடுத்தா எப்படி இருக்கும், அதை தான் பாலிவுட்ல படமா எடுத்து வச்சிருக்காங்க. நான் கண்டிப்பா சொல்றேங்க, இந்த படத்தை நீங்க பார்த்து முடிக்கும் போது உங்களுக்குள்ளே ஒரு புன் சிரிப்போட தான் கடந்து போவீங்க. சரி, இந்த படத்தோட ஒன்லைனர் என்னன்னா, ரெண்டு சர்ப்ப வீரர்கள் பேச்சை கேட்டு தங்க நகரத்தை தேடி மகாராஜா இந்திரவர்மா நம்ம பீமை கூப்பிட்டு போய் தெரியாதனமா 1000 வருஷமா பாதாள உலகத்துல அடப்பட்டு இருந்த தம்யான்னு ஒரு சாகாவரம் கொண்ட அசுரனை எழுப்பி விட்டுருந்தாங்க. அப்படி வெளியே வந்த அந்த தம்யான் மக்களை எல்லாம் பாம்பா மாத்தி மொத்த உலகத்தையும் ஆள நினைக்கிறான். அவனை தடுக்க நம்ம பீம் என்னென்ன பண்ணுனா, கடைசியில அவனை தடுத்து டோலக்பூர் மக்களை காப்பாத்தினானா அப்படிங்கிறத ரொம்ப அழகாவே ஃபேண்டசி கலந்து அதிரடியா சொன்ன படம் தான் Chhota Bheem and the curse of Damyaan. இந்த படத்தோட இன்ட்ரோ சீன்ல 9 கோள்களும் ஒரே நேர்கோட்டுல காட்டி விண்வெளியில இருந்து ஒரு பச்சை கலர் கல்லு பல கோள்களை தாண்டி அப்படியே நம்ம சூரியனையும் தாண்டி நேரா பூமி மேல வந்து பச்சை கலர்ல வெளிச்சம் கொடுக்குது. பார்த்தா அந்த வெளிச்சம் பூமிக்குள்ள ஒரு பாலைவனத்துல இருக்கிற ஒரு பாம்பு தலை, அதாவது தம்யானோட சிலைக்கு வெளிச்சம் கொடுக்கிற மாதிரி காட்டி Chhota Bheem and the curse of Damyaan அப்படின்னு இந்த படத்தோட டைட்டில போடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல இருந்து ஒரு கதவை காட்டி ஒரு சவுண்டு, இனிமே இந்த பூமி அதிரும், மனிதர்கள் தெறிக்க போறாங்க, எதுக்குன்னா நான் தான் தம்யான், மனுஷங்களை ஆட்சி பண்ண போறேன்னு ஒரு சவுண்டு சொல்லி வீரர்களே படம் எடுத்து நில்லுங்க அப்படின்னு சொல்ல, பார்த்தா அங்கங்க இருந்து ரெண்டு நல்ல பாம்பு வந்து நிக்க, அப்போ இந்த தம்யானோட சவுண்டு சேனாதிபதி தக்சிகான்னு சொல்ல ஒரு பொண்ணு பாம்புல இருந்து மனுஷியா மாறுறா. நெக்ஸ்ட் அமைச்சர் ஸ்கந்தின்னு சொல்ல ஒரு மங்கி மண்டேனும் பாம்புல இருந்து மனுஷனா மாற, அப்போ தலைவரே 1000 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், சொல்லுங்க நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்க, அதுக்கு தம்யானோ இந்த கதவுல இருந்து வெளியே நான் வரணும்னா ஒரு அப்பாவியான களங்கம் இல்லாத வீராதி வீரனால மட்டும்தான் சாபமான அந்த கதவை திறந்து என்னை வெளியே கொண்டு வர முடியும்னு சொல்ல, அப்படிப்பட்ட ஒருத்தன் இந்த உலகத்திலே கிடையாத அப்படின்னு புசுக்குன்னு இந்த மங்கி மண்டேன்னு சொல்லியிருந்தான். ஆனா அந்த தக்சிகா மட்டும் கண்டிப்பா அப்படிப்பட்ட வீரனை உங்ககிட்ட கொண்டு வரான் தம்யான் அப்படின்னு சொல்ல, உடனே தம்யானோ இனிமே பூமி நடுங்கும், மக்கள் அலறுவாங்கன்னு சொல்ல, அப்போ பச்சை கலர் லைட்டு மேல பார்த்து போகுது. இதனால பாம்பு கோட்டையோட விளக்கு எரிய ஆரம்பிக்குது. அந்த நேரத்துல ஒரு சாமியார் என்ன நடக்குது, திடீர்னு எல்லா கிரகங்களும் ஏன் ஒண்ணு சேர்ந்து நிக்குது அப்படின்னு கதறிக்கிட்டு பார்த்தா தம்யானோட கோட்டை ஜெகஜோதியா இருக்கிறத பார்த்து இல்ல தம்யான் வெளியே வரக்கூடாது அப்படின்னு கத்துவாரு பாருங்க. இந்த வில்லனோட இன்ட்ரோடக்ஷன் வெயிட்டா வச்சா ஹீரோட இன்ட்ரோ அதை விட வெயிட்டா இருக்கணும்ல. எஸ், நம்ம தலைவன் இமயமலையில தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நம்ம பாபாவை நிறைய ஓநாய்கள் கடிக்க வர அதுகளை மாசா தடுத்து லெப்ட் ரைட்டுன்னு அடிச்சு தெறிக்க விட்டு ஓட வைப்பான் பாருங்க. பா, அப்போ இந்த பாபா பீம் என்னோட தவம் கலையாம பாத்துக்கிட்டதுக்கு ரொம்ப thanks, நீ இப்போ டோலக்பூருக்கு சீக்கிரம் போ, அங்க இருண்ட மேகங்கள் டோலக்பூரை வட்டமிட்டு இருக்கு, உன்னோட உதவி டோலக்பூருக்கு இப்போ ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லி அனுப்ப, அதே நேரம்.